முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசின் மகத்தான சாதனைகளை விளக்கி அஇஅதிமுகவின் பல்வேறு பிரிவுகள் சார்பில் பிரசுர விநியோகம் மற்றும் பொதுக்கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
புதுக்கோட்டை அஇஅதிமுக சார்பில் கழக அரசின் சாதனைகளை விளக்கி புதுக்கோட்டை திலகர் திடலில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் திரு வைத்திலிங்கம், டாக்டர் விஜயபாஸ்கர், திரு சுப்பிரமணியன், கழக பேச்சாளர் நடிகை விந்தியா, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அமைச்சர் திரு வைத்திலிங்கம் பேசுகையில், கச்சத்தீவை தாரை வார்த்து தமிழகத்திற்கு துரோகம் செய்தவர் கருணாநிதி என்றும், அதே சமயம் தமிழர்களின் நல்வாழ்வையே எண்ணி வாழ்பவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா என்றும் குறிப்பிட்டார்.
ஸ்டாலின் நீதி கேட்டு ஊர் ஊரா போறாரா? எலெக்ஷன் நேரத்துல இவங்க நீதி கேட்டு ஊர் ஊரா போவாங்களா இல்ல நிதி கேட்டு ஊர் ஊரா போவாங்களான்றது எல்லாருக்குமே தெரியும். பிரச்சனையை தீர்க்க திமுக போராடும்னு ஸ்டாலின் சொல்றாரு. மக்களோட பிரச்சனையே திமுக தானே. இந்த எலெக்ஷனோட திமுகவோட கதைய நாங்க முடிச்சிடுவோம்.
இக்கூட்டத்தில் திமுக, தேமுதிக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளில் இருந்து ஏராளமானோர் விலகி அஇஅதிமுகவில் இணைந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் நகர அஇஅதிமுக சார்பில் திருக்கோவிலூர் பேருந்து நிலையம், சந்தைப்பேட்டை, கடைவீதி, பெருமாள் கோவில் தெரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமைச்சர் திரு ப. மோகன் வீதி வீதியாக சென்று கழக அரசின் நான்காண்டு கால சாதனைகளை விளக்கும் பிரசுரங்களை வழங்கினார். திருச்சி புறநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் கழக அரசின் நான்காண்டு கால சாதனைகளை விளக்கி கல்லக்குடி, புள்ளம்பாடி, லால்குடி, டோல்கேட், மண்ணச்சநல்லூர், மாந்துறை உள்ளிட்ட இடங்களில் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் அமைச்சர் திரு டி.பி. பூனாட்சி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு ரத்தினவேல், திரு மருதராஜா, தலைமை கழக பேச்சாளர் நடிகர் ஆனந்தராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வேலூர் கிழக்கு மாவட்டம் அரக்கோணம் தொகுதி கழகத்தின் சார்பில் நகரின் பல்வேறு பகுதிகளில் நான்காண்டு சாதனைகளை விளக்கி பொதுமக்களிடமும் வியாபாரிகளிடமும் பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு திருத்தணி கோ அரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டத்தில் அஇஅதிமுக மாவட்ட கழகத்தின் சார்பில் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் திரு எஸ்.பி. சண்முகநாதன், கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் திரு நாஞ்சில் சம்பத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தொகுதி அஇஅதிமுக சார்பில் ஆரணியில் நான்காண்டு கால சாதனைகளை விளக்கும் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் திரு முக்கூர் என். சுப்பிரமணியன், கழக பேச்சாளர் நடிகர் திரு ராமராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். ஈரோடு மாநகர் மாவட்ட மாணவரணி சார்பில் வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்களிடம் நான்காண்டு கால கழக அரசின் சாதனைகளை விளக்கும் பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன.
இதில் ஈரோடு மேயர் திருமதி மல்லிகா பரமசிவம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நெல்லை மாநகர் இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை சார்பில் வண்ணார்பேட்டையில் கழக அரசின் சாதனை விளக்க பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன. நெல்லை மாவட்ட கழகச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு எஸ். முத்துக்கருப்பன், மேயர் புவனேஸ்வரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தனர்.